காசு எப்படி கையாளணுங்கிறது நம்ம வாழ்க்கையில ரொம்ப முக்கியமான விஷயம். முக்கியமா இது நம்ம ஃபைனான்சியல் சக்சஸை தீர்மானிக்கிறதுனால. அந்த காசை நீங்க எப்படி கையாளுறீங்கிறத பொறுத்து உங்ககிட்ட ஒண்ணுமே இல்லாம கஷ்டப்படுற மாதிரி ஆகலாம். இல்லைன்னா ஒரு சமநிலையான வாழ்க்கையை வாழலாம். இல்லைன்னா நல்லா சம்பாதிச்சு பணக்காரர் கூட ஆகலாம். உண்மையை சொல்ல போனா இந்த காசு விஷயம் நம்ம மனசு எப்படி வேலை செய்யுதுங்கிறத பொறுத்து இருக்கு. சில ரகசியங்கள் தெரிஞ்சா நம்ம மனசை கட்டுப்படுத்தி நம்ம லட்சியத்தை நெருங்க முடியும். காசு மேல கண்ட்ரோல் கொண்டு வர நான் உங்களுக்கு 6 ட்ரிக்ஸ் சொல்ல போறேன். 1, காசு அதிகமாக யூஸ் பண்ணுங்க, கார்டை கம்மியாக யூஸ் பண்ணுங்க. இது ரொம்ப சிம்பிளாக தெரியலாம், ஆனால் இது ரொம்ப பவர்ஃபுல்லான விஷயம். நீங்கள் சாப்பாட்டுக்கோ சூப்பர் மார்க்கெட்டுக்கோ பெட்ரோல் போடுறதுக்கோ இல்லை வேற ஏதாவது வாங்க போறீங்கன்னா உங்கள் டெபிட் இல்லைன்னா கிரெடிட் கார்டுக்கு பதிலாக பணமாக கொடுங்க. நீங்கள் பணமாக கொடுக்கும்போது அந்த பணத்தை பார்த்து உங்கள் மனசில் ஒரு உணர்வு ஏற்படும். அதுவே கார்டு யூஸ் பண்ணும்போது அந்த உணர்வு இருக்காது. அதே மாதிரி தான் ஆன்லைனில் ஷாப்பிங் பண்ணும்போதும் சின்ன சின்ன செலவுகளுக்காக நாம் கார்டு யூஸ் பண்ணுறோம்ல, அது பணமாக கொடுக்கும்போது தான் அதோட கஷ்டம் தெரியும். அப்போது அதில் கொஞ்சம் கொஞ்சமாக பணத்தை மிச்சப்படுத்த முடியும். இது பழங்காலத்து மெத்தடு தான், ஆனால் இது சூப்பராக ஒர்க் ஆகும். 2, ஆட்டோமேட்டிக் சேவிங்ஸை யூஸ் பண்ணுங்க. இது சூப்பரான விஷயம். காசு சேர்த்து வைக்க கஷ்டப்படுறவங்களுக்கும் வந்த பணத்தை எல்லாம் செலவு பண்றவங்களுக்கும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். கிட்டத்தட்ட எல்லா பேங்க்கும் இந்த வசதியை கொடுக்குறாங்க. நீங்க உங்க பேங்க்ல ஒரு டேட் பிக்ஸ் பண்ணி, உதாரணத்துக்கு சம்பளம் வந்த உடனே உங்க பணத்துல ஒரு பங்கை உங்க சேவிங்ஸ் அக்கவுண்ட்டுக்கு ஆட்டோமேட்டிக்கா டிரான்ஸ்ஃபர் பண்ற மாதிரி வச்சுக்கலாம். முக்கியமா அந்த பணத்தை திரும்ப எடுக்க முடியாம பாத்துக்கோங்க. என்னன்னா இந்த மாதிரி சேமிக்கும் போது நிறைய பேருக்கே அந்த பணம் எடுக்க முடியாம போற கஷ்டம் தெரியாது. நீங்க மாசம் மாசம் சேமிக்கிற அந்த காசை பேங்க்ல போட்டு வச்சீங்கன்னா அது ஒரு பெரிய அமௌண்ட்டா மாறிடும். 3, பொருளோட விலைய மணிக்கணக்கில் மாத்துங்க. இது எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். நீங்க ஏதாவது வாங்க போறீங்கன்னா முதல்ல நீங்க ஒரு மணி நேரத்துக்கு எவ்வளோ சம்பாதிக்கிறீங்கன்னு பாருங்க. அதுக்கப்புறம் அந்த பொருள் எவ்வளோ மணி நேரம் வேலை செஞ்சா வாங்க முடியும்னு பாருங்க. இப்போ நீங்க ஒரு மணி நேரத்துக்கு 100 ரூபாய் சம்பாதிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. 3000 ரூபாய் மதிப்புள்ள ஒரு பொருள் வாங்க போறீங்கன்னா நீங்க அந்த பொருளை வாங்க 30 மணி நேரம் வேலை பார்க்கணும்னு அர்த்தம். 3000 ரூபாய் மதிப்புள்ள அந்த பொருள் 30 மணி நேரம் வேலை பார்க்கறதுக்கு மதிப்பு தானான்னு நீங்களே கேட்டுக்கோங்க. 4, இப்போ வர்சஸ் அப்புறம். உங்களுக்கு ரொம்ப பசிச்ச ஒரு நேரத்தை நினைச்சு பாருங்க. அப்போ உங்களுக்கு ஒரு பெரிய கிளாஸ்ல தண்ணி குடிச்சு கொஞ்ச நேரம் பொறுமையா இருந்தீங்கன்னா கண்டிப்பா உங்க பசி குறைஞ்சிருக்கும். அதுக்கப்புறம் சாப்பிட்றதுக்கு நேரம் ஆகலாம். நம்ம நிறைய தடவை உடனே வேணும்னு நினைப்போம், ஆனா அது எப்பவுமே நல்லது கிடையாது. பொறுமையா இருக்கிறதுக்கு நிறைய பிராக்டிஸ் தேவைப்படும். இந்த டெக்னிக்கை நீங்க ஏதாவது பொருள் வாங்கும்போது யூஸ் பண்ணுங்க. உடனே அந்த ஃபோன் மாடல் வந்த உடனே வாங்கணும்னு நினைக்காம ஒரு மாசம் கழிச்சு அது உங்களுக்கு இன்னும் தேவையானதுதானான்னு பாருங்க. நீங்க காத்திருந்தா செத்து போக போறது இல்ல. கண்டிப்பா நீங்க நிறைய காசு மிச்சப்படுத்துவீங்க. 5, உங்க செலவுகள் எல்லாத்தையும் நோட் பண்ணுங்க. பீட்டர் ட்ரக்கர் சொன்ன மாதிரி எதை நீங்க மெஷர் பண்ணலையோ அதை நீங்க மேனேஜ் பண்ண முடியாது. இதுதான் உண்மை. இது ரொம்ப சிம்பிளா இருந்தாலும் ரொம்ப பவர்ஃபுல்லான விஷயம். 2 வருஷத்துக்கு முன்னாடி நான் என் செலவுகள் எல்லாத்தையும் ஒரு ஆப்ல நோட் பண்ண ஆரம்பிச்சேன். அதுல நான் என் பணத்தை எங்கெல்லாம் செலவு பண்றேன்னு கண்டுபிடிச்சேன். அதுல டெய்லி சின்ன சின்ன விஷயங்களுக்கு பண்ற செலவுங்க. அதாவது சாப்பாடு வாங்குறது, ஸ்நாக்ஸ் வாங்குறது, சின்ன சின்ன கிஃப்ட் வாங்குறது, பார்கிங் பண்றது, இதுல தான் நான் அதிகமாக செலவு பண்றேன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். இதை நீங்க செஞ்சு பாருங்க. சின்ன சின்ன விஷயங்களுக்கு அதிகமாக செலவு பண்றதை நிப்பாட்ட முடியும். 6, செலவை குறைக்கிறதுக்கு பதிலாக வருமானத்தை அதிகப்படுத்துங்க. இது முழுக்க முழுக்க மன ரீதியான மாற்றம். நிறைய பேர் காசை மிச்சப்படுத்த மட்டும் ட்ரை பண்ணுவாங்க. நீங்க ஏதாவது பொருள் வாங்குறதுக்கு உங்க செலவுகளை குறைக்க பாக்குறீங்கன்னா, அதுக்கு பதிலா எப்படி உங்க வருமானத்தை அதிகப்படுத்தலாம்னு பாருங்க. உங்க வருமானத்தை அதிகப்படுத்துறது உங்க செலவுகளை குறைக்கிறதை விட அதிகமா உதவும். ஏன்னா நீங்க கொஞ்சம் யோசிச்சு பார்த்தா ஒரு மாசத்துக்கு ஒரு 3000 இல்லைன்னா 4000 ரூபாய் சம்பாதிக்கிறது ஈஸி. ஆனா அதே அளவு சேமிக்கிறது கஷ்டம். உங்க வேலையில அதிக நேரம் வேலை செய்ய முடியலன்னா புதுசா ஒரு பிசினஸ் ஆரம்பிக்கலாம். இல்லைன்னா வேற ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பாருங்க. every little step உங்க வாழ்க்கையை மேம்படுத்த நிறைய வீடியோஸ் போடும். மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.